தெர்மாகோல் எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், தெர்மாகோல் எடுத்து நம்ம வந்து சால்ட்ரிங் அயன் பார்த்திங்கன்னா இங்கே சுவிட்ச் போர்டு வச்சுருக்கேன். அதை பற்றி சால்ட்ரிங் வச்சுருக்கோம். சால்ட்ரிங் வந்து எடுத்து அப்புறம் சால்ட்ரிங் தான், இன்னும் சால்ட்ரிங் ஒன்று வாங்கிக்கோங்க. எப்படி இந்த ஸ்கொயராக கட் பண்ணி அதில் கலர் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த பாருங்கள் பாருங்கள் லைவ் பாருங்கள் பாருங்கள் இந்த பாருங்கள், இப்படி அமுக்கணும்னா கட் ஆகும், உருகும், மெட்டல் அப்படி உருகும். இப்படியே இழுக்கணும். உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். லைட்டாக அப்படி வச்சிங்கன்னா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகிறத அப்படியே லைன் போட்டுக்கிட்டே வரணும் அப்படியே, சரிங்களா? அப்படியே போட்டோம்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், லைன் போடுறோம் பாருங்கள். இப்படி வச்சோம்னாவே ஹீட்டில் அந்த தெர்மாகோல் வந்து கட் ஆயிரும். அதுதான் மேட்ரு. அது உங்களுக்கு இப்படி செஞ்சு உங்களுக்கு கலர் அடிக்கிறதையும் காமிக்கிறேன், எப்படி மிக்சிங் பண்ணுறதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இப்படி லைன் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க போட்டேன். இங்கே பாருங்கள், லைன் போட்டு முடிக்கிறேன் பாருங்கள். கலர் எப்படி கலக்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இப்படி நீங்களும் ரெடி பண்ணி உங்கள் வீட்டை வந்து அலங்காரம் படுத்தலாம். ஏசப்பா பிறக்கிறத நாலு பேர்த்துக்கு சொல்லலாம். உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் குடில் இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி ஏசப்பா எங்கள் வீட்லேயும் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த குடில் போட்டின்னு வச்சுருப்பாங்க கோயிலுங்களில், அதில் கலந்துக்கங்க. அது எப்படி செய்கிறதுன்னு கூட நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதையும் தனியாக உங்களுக்கு ஒன்று ஒன்று அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு லைவில் கொடுக்குறோம், எல்லாத்தையும் கொடுக்குறோம். உங்களுக்கு லைவில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. லைவ் போட்டால் போட்டுட்டோன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே செஞ்சிடலாம். இது பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், ஏசப்பா வந்து அந்த இடத்துல அங்கேயும் லைட்டாக அப்படி லைன் போட்டுக்கணும். இப்படி போட்டு அந்த இதில் கட் பண்ணிக்கணும் உங்களுக்கு. அவ்வளோதான். கட் ஆகுது பாருங்கள், அழகாக கட் ஆகுது பாருங்கள். ரொம்ப நேரம் வச்சிடக்கூடாது, மெல்ட் ஆயிரும் அந்த இடம். அதனால் இது வந்து தெர்மாக்கோல்னால கொஞ்சம் ஹீட்டு ஓவராக இருக்கும். இப்படி மேலே மேலே இப்படி லைட்டாக அப்படி தட்டி விட்டால் ஹீட்டில் அது மெல்ட் ஆகும் அப்படியே. அப்புறம் இங்கே போடணும் பாருங்கள். தெர்மாக்கோலில் கட் பண்ணி எப்படி நம்ம அதில் பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். அது எப்படி குடில் செய்யலாம், நீங்களும் வந்து பரிசு வாங்கலாம், ஏசப்பா எங்கள் வீட்லேயும் பிறந்திருக்கான்னு சொல்லலாம். இது மாதிரிலாம் வீடியோ நீங்கள் பார்த்து நீங்களே குடில் ரெடி பண்ணலாம். உங்களுக்கு அருமையாக சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து பயனடைங்க.
உங்களுக்கு கிளியராக இருக்குதுங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இது வந்து சால்ட்ரிங் வச்சு ஹீட் பண்ணி தெர்மாகோல் வந்து அரைஞ்சு வாங்கியிருக்கேன். அதில் வந்து மேலே லைன் போட்டு கோடு போட்டு உங்களுக்கு வந்து அந்த கட்டிங் கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கலர் அடிக்கலாம். கலர் அடிக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இதுதான் சால்ட்ரிங், இதை பார்த்துக்கோங்க. இதுதான் சால்ட்ரிங்கு, இது வாங்கிக்கணும். இதில் வந்து வோல்டேஜ் வந்து ரெகுலேட் பண்ணிக்கலாம். ஹீட்டை வந்து சரி பண்ணலாம், ஹீட்டை ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ரொட்டேட் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஹைட்டு ஏற்றிக்கலாம், குறைக்கலாம். ஹீட்டை ஏற்றிக்கலாம், குறைச்சிக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கலர் அடிக்கலாம். கலர் வந்து நம்ம வந்து கலந்து வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷு ஒன்று வாங்கிக்கணும். ப்ரெஷ்ஷு ஒன்று வாங்கிக்கணும். ப்ரெஷ்ஷு ஒன்று வாங்கிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டுக்கு வந்து நான் சுண்ணாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? பிளாக்குக்கு வந்து ப பொடி வாங்கியிருக்கேன். ஓகேவா? பொடி வாங்கியிருக்கேன். பொடினா பிளாக் கோலம் போடுறாங்க பார்த்தீங்களா, பொடி. இல்லைன்னா கலர்லாம் எடுத்திங்கன்னா காசு கூட வரும். ஓகேவா? என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி தான் ஊற்றிருக்கேன். அதில் இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த கலரு, சுண்ணாம்பு எல்லாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு. போட்டு இது மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது தரம் வந்து உங்களுக்கு ப்ரௌனிஸாக வரும், உங்களுக்கு மாதிரி ஆஷ் கலரில் வரும். இது வந்து ஃபெவிகால். ஃபெவிகால் லைட்டாக ஊற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் கையில் ஒட்டாமல் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி ரெடி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கலந்துக்கிட்டு மெதுவாக அடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து சாதாரண இந்த டீ கப்பும்பாங்களே, பேப்பர் கப், அதை யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதில் யூஸ் பண்ணி இதில் வந்து தண்ணீர், ஃபெவிக்காலு, பவுடர், கலர் பவுடரு, சுண்ணாம்பு இது மாதிரி கலந்துருக்கேன். இப்போ நான் கலர் அடிக்கணும் பாருங்கள். மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். மிக்ஸ் பண்ணி இந்த இதுதான் குடில், எங்கள் வீட்டு குடில். இது வந்து போட்டிக்கு போயிட்டுருக்கு, பார்க்க வருவாங்க. அதுக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணணும். அதுக்காக தான் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி கலர் அடிக்க கற்றுக்கணும். லைட்டாக மைல்டாக அடித்தா போதும், டார்க்காக அடிக்கக்கூடாது. மைல்டாக டார்க்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, சரிங்களா? டார்க்காக கருப்பு கருப்பாக இருக்கக்கூடாது. மைல்டாக திப்பி திப்பியாக அடிக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் அந்த ஒரிஜினாலிட்டி வரும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த மண் இருக்குது பார்த்திங்கன்னா, சதுரத்தை கல் இருக்குல்ல, கல் இருக்குல்ல, கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கல்லை பதிச்சு பதிச்சு மேலே வந்து மண் லைட்டாக இருக்கும். ரொம்ப லைட் கலராக இருக்கும், டார்க்காக இருக்கும் உங்களுக்கு. அதுதான் அந்த இது. இதுதான் குடில், எங்கள் வீட்டு குடில். பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். பல விதங்கள் கற்றுக் கொடுக்குறோம்.
கலர் வந்து பொறுமையாக அடிக்கணும். இது மாதிரி கலரை மெதுவாக அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா நீட்டாக விழுவும். உங்களை ஒரிஜினலாக தரையில் எப்படி கல்லை வந்து பதிக்கிறாங்களே அது மாதிரி உங்களுக்கு காட்டுவோம். அது மாதிரி வரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆட்டின் பட்டன் தட்டி விடுங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி கலர் அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அடிங்க. இந்த பாருங்கள், ஏணியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏணி ஒரு வீடை ரெடி பண்ணணுன்னா கஷ்டம்தான். அது பார்த்திங்கன்னா பில்டிங்லாம் இன்னி கட்டுறது கஷ்டம். நம்ம வந்து சும்மா தெர்மாகோலில் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், ராஜாக்கள் வீடு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, மேலே மலைகள், இது மாதிரிலாம் உங்களுக்கு காட்டியிருக்கோம். மேலே கூரை மே கூரையில் என்னென்ன இருக்கும், மேலே வந்து அந்த காலத்துலலாம் சும்மா கீற்று, அப்புறம் பார்த்திங்கன்னா வைக்கோல், அது மாதிரி தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் சளி பிடிச்சதுனால கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, மன்னிக்கவும். இது மேலே இப்போ மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அக்யூரேட்டாக ரெடி பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த வீடு பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நடந்து வர மாதிரி போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புல்வெளியெல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து வாட்டர் ஃபால்ஸ் போட்டிருக்கேன். அதை முடித்தோன்னா உங்களுக்கு அதை ஆன் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஆன் பண்ணி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரியணும்ல. ம் உங்களுக்கும் தெரியும்ல. இந்த பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி க இது போட்டு, அதாவது விறகெல்லாம் மேலே வச்சுருந்தாங்களா பரணி மேலே, அதை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதையும் வைக்கணும், ரெடி பண்ணணும். இனிமேல் தான் ரெடி பண்ணணும். நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன், எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர்ஸ்லாம் நல்லா கரெக்டாக அடிக்கணும். ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட்டாக உங்களுக்கு அடித்தா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆமாம், அந்த இடத்துல பார்த்திங்கன்னா டார்க்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இருக்குது கலர்லாம் பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம், பாருங்கள் பாருங்கள். நான் பார்த்தா தான் தெரியும், எதாக இருந்தாலும் பார்த்துங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கலர் அடித்து பாருங்கள். வீட்டில் குடி இருந்தாலும் பாருங்கள். குடி குடில் ஜோடிக்கணுன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு ரெடி பண்ணணுன்னா ஐடியா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்களும் வந்து குடில் தயார் பண்ணலாம், நீங்களும் போட்டிகளாக கலந்து கொள்ளலாம். ஓகேங்களா? அது மாதிரி நீங்களும் கலந்துக்கலாம். இந்த பாருங்க, அடிக்கிறேன். உள்ளார வந்து அந்த பிறக்கிற இடத்துல அவங்க ஏசப்பா பிறக்கிற இடம் வந்து அந்த இடம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கொட்டாயில் தான் பிறந்தார். அதை நம்ம தத்துரூபமாக அப்படியே ஒரிஜினாலிட்டியாக ரெடி பண்ணுறதுக்காக அது மாட்டுக்கொட்டாய் மாதிரி ஒரிஜினலாக ரெடி பண்ணியிருக்கோம். அது வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும், அதுக்குள்ளே எப்படி இருந்து வாழ்ந்தாங்க, அதெல்லாம் காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்கு தான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணுறேன். அதுக்கு தான் லைவ் போட்டேன்.
தொடர்ந்து பாருங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள். படம் கிளியராக இருக்கா? ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருக்கா? கிளியராக வருதா? கமெண்ட் பண்ணலாம்ல. ஆமாம் ஆமாம், கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணி படம் கிளியராக வருதா, வீடியோ தெளிவாக வருதா, இதெல்லாம் நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். ம் வீடியோ வந்து உங்களுக்காக தான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். எப்படி கலர் பண்ணுறது, எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி அங்கே ஜா இது பண்ணுறதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு வீடியோவை வந்து ரெடி பண்ணுறது கஷ்டம், தொடர்ந்து பேசுகிறதும் கஷ்டம். உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் காமிச்சா தான் நாளைக்கு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தயாராகலாம். ஒரு கொலு பொம்மை வச்சா கூட அதில் கிளியராக நேச்சுரலாக ரெடி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. எதுவுமே நேச்சுரலாக இருந்துச்சுன்னா இன்னும் குவாலிட்டியாக இருக்கும். அது ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் ட்ரை பண்ணோம்னா கிடைக்கும், எல்லாமே செய்யலாம் நம்ம. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாருங்க வாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குடில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், அதுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சொல்கிறது எல்லாமே குடில் எப்படி தயார் பண்ணுறது, அதுக்கு எப்படி பெயிண்டிங் பண்ணி ரெடி பண்ணுறது நேச்சராக, அதுக்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படம் கிளியராக இருக்குதா, நான் வீடியோ போடுறது கிளியராக இருக்கான்னு சொல்லலாம். அது உங்களோட சாய்ஸ், சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது கலர்? கலர் கொடுக்குறது நல்லா இருக்குங்களா? சொல்லலாம்ல, சொல்லுங்கள் கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? லைவில் போட்டிருக்கேன், கிளியராக இருந்தால் சொல்லுங்கள், இல்லை கட் பண்ணிகிட்டு எடுக்கலாம். எங்கள் வீடை பாருங்கள், இந்த பாருங்கள், எங்கள் வீட்டில் ஏசப்பா பிறக்க போகிறாரு, அதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு குடில் செய்வது எப்படி அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அதில் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் அடிக்கிறேன். இங்கே பாருங்க, கிணறு கிணறு பாருங்கள், அழகாக இருக்குங்களா? அது கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடை பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். அந்த காலத்து வீடுங்கள்லாம் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், அந்த தரையில் கல் வச்சுருப்பாங்க. இந்த மாடு எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் பார்க்கலாம், சொல்லலாம் உங்களுக்கு. பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குடில் பா குடில் தயார் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு சொல்லலாம்ல, சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குடில் நல்லா இருக்குங்களா பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. இருபத்தஞ்சாந்தேதி ஏசப்பா பிறக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது வழிபாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அது போட்டியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதை காட்டுறோம். பெயிண்ட் அடிக்கிறத காட்டுறோம். ஒரு தெர்மாகோலை வச்சு எப்படி அதை வந்து கருங்கல் மாதிரி காட்டுறது, அதை பற்றிய வீடியோ. ஒரு கருங்கல் வந்து கீழே பறித்து அதை மண்ணுக்குள்ளே வச்சுருக்காங்களா, அந்த காலத்தில் பண்ணியிருப்பாங்க. அதை கிளியராக எடுக்கணுங்கிறதுக்காக இங்கே தயார் பண்ணியிருக்கோம்.
நல்லா இருக்குங்களா? நல்லா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, வீடெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், மரம் பாருங்கள், சின்ன மரம். அதில் பாருங்கள் கிணறு இருக்குது பார்த்தீங்களா? அதை பாருங்கள், மாடு நிற்கி. இன்னும் ரெடி ஆகலை, இன்னும் ரெடி ஆகிட்டு கொண்டே இருக்குது. பாருங்கள் பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்கள். வீடெல்லாம் பாருங்கள். அங்கே பாருங்கள், மேலே கூரையை லைட்டு போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா அந்த விறகு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைக்கோல், மாட்டு கொட்டாய் இது. அதனால் வைக்கோல்லாம் இருக்கணும். வைக்கோல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது தெரிஞ்சுக்கிறதுக்காக, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். இது வந்து இது வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனாக லைவ் லைவில் போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருக்குங்களா? படம் கிளாரிட்டியாக இருக்குதான்னு தெரியல, மன்னிக்கவும். சளி பிடிச்சனால தொண்டை கரகரப்பாக இருக்கிறது, கோச்சிக்காதீங்க, மன்னித்து கொள்ளுங்கள். நல்லா இருக்குங்களா? ஏசப்பா மயில் நல்லா இருக்குங்களா? இங்கே பாருங்கள், வீடெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம பெயிண்ட் கலந்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர் பொடி, சுண்ணாம்பு, பெ ஃபெவிக்கால். இதை வந்து நாங்கள் வந்து தெர்மாகோலில் அப்ளை பண்ணுறேன். பிளாக் கலர் வந்து லைட் பிளா பிளாக்காக எடுத்து ஆஷ் கலர் அதை ரெடி பண்ணி, இந்த கல் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸ்கொயர் ஸ்கொயராக, அது பார்த்திங்கன்னா மண்ணில் புதைச்சிருப்பாங்க அந்த காலத்தில். அது மாதிரி ரெடி பண்ணி தரையில் புதைச்சிருப்பாங்க அந்த காலத்தில். அதை காட்டுறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கலர் அடிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நானாக செல்ஃபியாக கையில் பிடிச்சி அடிக்கிறேன். ப்ரெஷ்ஷு வந்து இந்த ப்ரெஷ் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இந்த வில்சன் சொல்லி ப்ரெஷ்ஷு ப்ரெஷ்ஷு பேரை பாருங்கள், தெரியுதுங்களா? வெளிச்சத்தில் காமிக்கிறேன். இந்த ப்ரெஷ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணி இந்த பெயிண்ட்டை வந்து இப்படி கலந்து ரைட்டாக லைட்டாக தண்ணி கலரில் வச்சுக்கிட்டு ஆஷ் கலரில் அடிக்கிறேன். அதாவது குடில் செய்வது எப்படி அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன் லைவில். ஓகேங்களா? பாருங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மன்னிக்க ஃப்ரெண்ட்ஸ் மன்னிக்கவும். எப்படி கலர் அடிப்பது தான், வெறும் லைட்டாக மைல்டாக அடிச்சு விட்றேன். குடில் செய்வது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ நான் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கலர் வந்து பிளாக் கலரும் ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். ஆஷ் கலர் ஒரு மாதிரி ஆஷ் கலரில் அடிக்கிறேன்.
மன்னிக்கவும், ஃபோன் வந்ததுனால அட்டன் பண்ண முடியல, உங்கள்கிட்ட பேச முடியல. பிடிச்சிருந்தா அப்படிங்கிறது நான் கலர் அடித்து கொண்டு இருக்கேன். அதாவது தெர்மாகோலில் இந்த குடில் தயார் பண்ணுறதுக்காக நான் அடிச்சிட்ருக்கேன். இந்த அப்புறம் இதெல்லாம் வந்து ஃபால்ஸ் வச்சுருக்கேன். இது வீடு, சரிங்களா? இது மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து மலை, மேலே வந்து ஸ்டார் வச்சுருக்கேன். ஓகேவா? கலர் அடிக்கிறேன். ப்ரெஷ்ஷு பாருங்கள், இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணுறேன். வீடு பாருங்கள், நல்லா இருக்குங்களா? நல்லா இருந்தால் ஒரு லைக் போடுங்க. பாருங்கள், அந்த காலத்து வீடு. இந்த கிறிஸ்மஸ் குடில் செய்வது எப்படி? இங்கே பாருங்கள், பாலம், பாலத்தில் இப்படி போகலாம். போய் இங்கிட்டு போனோம்னா இங்கிட்டு வந்து ஏசப்பா பிறந்திருக்காரு. இங்கே பாருங்கள், குடிலில் மாட்டுத் தொழுவத்தில் ஏசப்பா பிறந்திருக்காரு. பாருங்கள், அவர் கதவு, அந்த காலத்து கதவு, வீடுங்க இப்படியெல்லாம் இருக்கும். இப்படி மரம், செடி, கொடி இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதை நேச்சராக செய்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்காக இந்த வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறேன். பாருங்கள், அந்த காலத்தில் வீடு எல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? கலர் அடிச்சிட்ருக்கேன்.
பெயிண்டிங் பண்ணுறதுனால லேட்டாகும். இந்த இந்த இது காமிக்கிறேன். குடிலில் இந்த ஃபால்ஸ் வரும், தண்ணி ஊற்றுவோம், அதை காமிக்கிறேன். இன்னும் ரெடி பண்ணணும். இன்னும் ரெண்டு நாள் தான், ஒரு நாள் ஒன்றரை நாள் இருக்குது. அதுக்குள்ளே விடிய விடிய உட்காந்து ரெடி பண்ணணும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். நான் அப்புறம் லைவாகவே உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோட்ரு வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இது இயற்கையாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறேன். இது போட்டியில் நான் கலந்துருக்கனால இன்னும் அக்யூரேட்டாக செய்ய போகிறேன். கொஞ்சம் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். நம்ம எல்லாத்த மாதிரி வர முடியாது, இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது ரெடி பண்ணுறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா குடில்? எங்கள் வீட்டு குடில், ஏசப்பா பிறக்க போகிற இடம் இதுதான். நல்லா இருக்குங்களா? நல்லா இருந்தால் உங்கள் லைக் போடுங்க. மேலே பாருங்கள், வைக்கோல் விறகு வச்சுருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த பாருங்கள் ஏணியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இன்னும் ரெடி பண்ணணும், கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா ரெடி பண்ணுறேன். ஓகேவா? கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பாருங்கள், டைம் எடுக்கும். எடுத்து முடித்தோன்னு ரெடி பண்ணுறேன். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம கலர் அடிக்கிறது நம்ம காமிக்கிறது வீடியோ. கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக கொண்டு வரணும். அதுக்காக ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்தால் லைக் போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், செடிங்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரிஜினல் வைக்கணும், வச்சு இன்னும் ரெடி பண்ணணும். இன்னும் பெயிண்டிங் அடித்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன அது? வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க.
பெரிய வீடாக கட்டியிருந்தா நான் அங்கே வாடகை க கட் பண்ணிட்டு இங்கே வந்து படுத்துக்குவோம்ல.
அவ்வளோதான், ரெடி பண்ணுவோம்.
ஆ
அது மாதிரி வீடு ரெடி பண்ணுவோம்
ஆ
ரெடி பண்ணுவோம். Okay, bye.
ம்.